நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றக்கும் என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் ஏழரை சனி அல்லது அஷ்டமத்து சனி இது போன்ற காலங்களில் என்னென்ன திசைகள்லாம் வந்தால் ஓரளவுக்கு எல்லாவற்றையும் சமாளிக்கலாம், என்னென்ன திசைகள்லாம் வந்தால் சமாளிக்க முடியாமல் எல்லை மீறிய கஷ்டங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே ஏழரை சனி காலகட்டத்தில் இந்த முதல் சுற்று அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கடுமையான காலகட்டம். எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் வெற்றி பெற இயலாத நிலையில் தான் இருக்கும். அப்போ அந்த அமைப்பை நம்ம பார்க்கணும். ஏழரை சனினாலே பொதுவாக ராசிக்கு 12ஆம் இடம், ராசியிலேயே ராசிக்கு 2ஆம் இடம், இது போன்ற காலங்களில் சனி வரக்கூடிய அமைப்பு, ராசிக்கு 8இல் சனி வரக்கூடிய அமைப்பு அஷ்டமத்து சனி, அஷ்டம சனின்னு சொல்லுவோம். அதுவும் ஒரு கடுமையான காலகட்டம். இந்த இரண்டு தான் ரொம்ப ரொம்ப போட்டு ஒரு மனிதனை படுத்தி எடுக்கக்கூடிய அமைப்புன்னா சொன்னால் இந்த ஏழரை மற்றும் அஷ்டம சனி சொல்லுவோம். இந்த காலங்களில் என்னென்ன திசைகள் வந்தால் சமாளிக்கவே முடியாது, அல்லது எந்தெந்த திசைகள் வந்தால் ஓரளவுக்கு எல்லாவற்றையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிறத 12 லக்னங்களுக்கும் பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் உங்கள் மேஷ லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் மேஷ லக்னம் கும்ப ராசின்னு வச்சுங்களேன். இப்போ மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, கும்ப ராசியில் பிறந்திருக்கீங்க. கும்ப ராசிக்கு இப்போ ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் உங்களுடைய லக்னம் மேஷ லக்னம். அப்போ உங்களுக்கு எந்த நிலையிலும் உங்களுக்கு கடுமையான அவயோகர் அப்படின்னு பார்க்கும்போது யார் அப்படின்னா புதன் தான். புதன் தான் கடுமையான அவயோகர். இது அதாவது ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ நடக்கக்கூடிய காலகட்டத்தில் வரக்கூடிய புதன் தசை, அந்த புதன் ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருந்தால் பரவாயில்லை. ஆனால் அவரே கடுமையான பாவத்தை அளவில் புதன் செவ்வாய் சனி ராகுவினுடைய தொடர்பில் இருந்தார் அப்படின்னா அந்த காலகட்டம் மிக மிக கடுமையான காலகட்டம். ஏன்னா ஏழரை சனி அதாவது எரியிற கொள்ளியில் எண்ணெய் ஊற்றுற அமைப்பு வந்துடும். ஏற்கனவே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதில் வேறு எண்ணெய் ஊற்றுனா மேலும் எரியக்கூடிய தன்மையில் கடுமையான ஒரு கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி விடும் என்று சொல்லலாங்க. அப்போ இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஏழரை சனியோ அல்லது அஷ்டம சனியோ நடந்து புதன் தசையும் நடைமுறையில் உள்ள காலங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். கடன் ரீதியான விஷயங்களில் கடுமையான பிரச்சனைகள், வம்பு வழக்கு இது போன்ற விஷயங்களில் வண்டி வாகனங்களில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தி செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும்.
அப்போ இந்த அமைப்பை நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது. நீங்கள் ரிஷப லக்னம், உதாரணத்திற்கு ரிஷப லக்னம் மீன ராசின்னு வச்சுங்க. மீன ராசி எல்லாருக்கும் இப்போ ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் ரிஷப லக்னத்திற்கு உங்களுடைய ஜாதகத்தில் குருதசை நடந்துகிட்டு இருக்கு. தசை குரு தசை ஏழரை சனி நடக்குது, குரு தசையும் நடக்குது, ஏழரை சனி நடக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஏழரை சனி ஏன்னா அவயோக தசையும் நடக்குது, ஏழரை சனியும் நடக்குது. அல்லது நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, சிம்ம ராசியில் பிறந்திருக்கீங்கன்னு வைங்க, உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சிச்சு, ப்ளஸ் ரிஷப லக்னத்திற்கு வரக்கூடாத குரு தசையும் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ரெண்டும் ஒரே நேரத்தில், அப்போ 2.5 ஆண்டுகள் மிக மிக கவனமாக, பொறுமையாக, நிதானமாக நீங்கள் செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. நீங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி ஆரம்பிக்குது. மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. அதே போல் நீங்கள் கும்ப ராசியில் பிறந்திருக்கீங்க, அல்லது மீன ராசியில் பிறந்திருக்கீங்க, அல்லது சிம்ம ராசியில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுங்களேன். அப்போ நீங்கள் மிதுன லக்னத்தை இந்த காலகட்டத்தை நம்ம சொல்கிறோம். பொதுவாகவே நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கோ அந்த உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்து உங்களுக்கு செவ்வாய் தசை நடைமுறையில் போகுது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஆறாம் அதிபதி கடுமையான வம்பு வழக்கு, நோய் தொந்தரவை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். மிதுன லக்னத்திற்கு செவ்வாயினுடைய தசை ஏழரை சனி நடக்குது, செவ்வாய் தசை நடக்குது, சமாளிக்க இயலாத நிலையில் இருப்பீங்க. நீங்கள் கடக லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ தொடங்குது. கடக லக்னத்திற்கு வரக்கூடாத அவயோக தசை சனி தசை. அப்போ என்ன அமைப்பு ஏற்படுத்தும்? கடுமையான காலகட்டமாக இருக்கும். சிம்ம லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, மீன ராசியில் பிறந்திருக்கீங்க. லக்னமும் சந்திரனுமே சஷ்டாஷ்டகமாக இருக்குது. மீன ராசிக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த காலகட்டம் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, சனி பகவானுடைய தசை உங்கள் நடைமுறையிலே சென்றால் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, மீன ராசியிலே பிறந்திருக்கீங்க. மீன ராசிக்கு இப்போது ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. கன்னி லக்னத்திற்கு வரக்கூடாத செவ்வாய் தசை நடைமுறையில் இருக்கு. வண்டி வாகனங்களில் மிக மிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இது இருக்கும். ஏன்னா அட்டமாதிபதி எட்டாம் அதிபதி நிறைய தொந்தரவுகளை தருவாருங்க. கடன் ரீதியான விஷயங்கள்ல, சாலைகளில் செல்லும்போது மிக மிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமான அமைப்பு வந்து இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஏழரை சனியோ அல்லது அஷ்டமத்து சனியோ நடக்குது. அதே நேரத்தில் செவ்வாயினுடைய திசை நடைமுறையிலே செல்கின்றது. நீங்கள் துலாம் லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு வரக்கூடாத அவயவ தசைனா குரு தசை. அப்போ குரு தசை நடக்குது, ஏழரை சனியோ அஷ்டம சனி நடக்குது, மிக மிக கடுமையான காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தை சமாளிக்கக்கூடிய தன்மை என்பது ரொம்ப ரொம்ப முடியாத அளவில் இருக்கும். நீங்கள் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு வரக்கூடாத புதன் தசை நடந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் ஏழரை சனியும் அஷ்டம சனி நடக்குது, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். நீங்கள் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு வரக்கூடாத சுக்கிர தசை நடந்துகிட்டு இருக்கு. ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி, ஏழரை சனியும் அஷ்டம சனியும் நடக்குது.
ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். ஏன்னா ஆல்ரெடி ஏழரை சனி அஷ்டம சனி உங்களுக்கு வரக்கூடாத தசைன்னு சொல்லக்கூடிய சுக்கிர தசை நடக்குது. தனுசு லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் மகர லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ நடக்குது. சூரியனுடைய தசை நடைமுறையிலே செல்கின்றது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உடல் ரீதியான விஷயங்களில், ஆரோக்கியத்தில் மிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கும். வண்டி வாகனங்களில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய, சாலைகளில் செல்லும் போது மிக மிக கவனமாக செல்ல வேண்டிய காலகட்டம். அதாவது நீங்கள் மகர லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு சூரிய தசை நடைமுறையில் செல்கின்றது. ஏழரை சனியோ அஷ்டம சனியோ ஏழரை சனியோ அல்லது அஷ்டம சனியோ நடக்குது. நீங்கள் கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு வரக்கூடாத அவயோக தசை சந்திரனுடைய தசை நடந்துகிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியும் நடக்குது. மிக மிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இது இருக்கும். நீங்கள் மீன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அல்லது மீன லக்னத்தில் பிறந்தீங்க, மீன ராசியிலே பிறந்திருக்கீங்க. தற்போது மீன லக்னம் மீன ராசியிலே நீங்கள் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு கடுமையான ஜென்ம சனி 2.5 ஆண்டுகள் சந்திரன் மீது சனி, மனதின் மீது, எண்ணத்தின் மீது, உங்களுடைய செயல்பாட்டின் மீது சனி என்ன செய்வார்? எல்லாவற்றையும் தடை தாமதங்களை உருவாக்குவார். மனக்குழப்பங்களை, தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் தவிப்பீங்க. அப்போ இந்த மீன லக்னத்தில் நீங்கள் பிறந்து மீன ராசியிலே பிறந்திருக்கீங்க. அப்போ உங்களுக்கு இது போன்ற காலங்களில் வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய தசை மீன லக்னத்திற்கு எந்த நிலையிலும் வரக்கூடாத தசை சுக்கிர தசை. அப்போ இந்த காலகட்டத்தில் ஏழரை சனி நடக்குது அல்லது அஷ்டம சனி நடக்குது. ஏன்னா நீங்கள் மீன லக்னம் சிம்ம ராசினா உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கும். மீன லக்னம் மீன ராசினா உங்களுக்கு ஜென்ம சனி நடக்கும். அப்போ இது போன்ற காலங்களில் வரக்கூடிய சுக்கிர தசை உங்களுக்கு சிறப்பில்லாத அமைப்பை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் நீங்கள் சற்று பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றது. சார் எனக்கு ஏழரை சனி அஷ்டம சனி நடக்குது சார், ஆனாலும் எனக்கு ஒன்று அப்படி ஒன்று பெருசாலாம் ஒன்று படுத்தலையே சார், நல்லா தானே சார் இருக்கிறேன். நீங்கள் யோகமான தசையை அட்டன் பண்ணிட்டு இருப்பீங்க. அது எப்படி சார்? மேஷ லக்னத்திற்கு எந்த நிலையிலும் யோகம் தரக்கூடிய சூரிய சந்திரனுடைய தசை, குரு பகவானுடைய தசை. ரிஷப லக்னத்தில் பிறந்து உங்களுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி நடந்தாலும் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய சுக்கிரனுடைய தசை, புதனுடைய தசை, சனி பகவானுடைய தசை எல்லாவற்றையும் சமாளிப்பீங்க. மிதுன லக்னத்திற்கு எந்த நிலையிலும் யோகம் தரக்கூடிய சுக்கிரன் சனி புதனுடைய தசை நடந்துகிட்டு இருக்கு. ஏழரை சனி நடக்குது, ஆனால் நீங்க சமாளிக்கிறீங்க. கடக லக்னத்திற்கு எந்த நிலையிலும் யோகம் செய்யக்கூடிய செவ்வாயோட தசை நடக்குது, குரு பகவானுடைய தசை நடக்குது, சந்திரனுடைய தசை நடக்குது, செவ்வாயினுடைய இது போன்ற தசைகள்லாம் நடக்குது. ஆனால் நீங்கள் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். சிம்ம லக்னத்திற்கு அதே போல செவ்வாயினுடைய தசை நடக்குது, குருவோட தசை நடக்குது. அதே போல செவ்வாய்க்கு சிம்ம லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய செவ்வாயினுடைய தசை, சந்திரனுடைய தசை. சந்திரனும் சிம்ம லக்னத்துக்கு யோகம் தான், யோகம் தான். 12ஆம் அதிபதியாக இருந்தாலும் அவர் வந்து வெளியிடத்துக்கு நகர்த்தி நன்மைகளை செய்யக்கூடியவர். அப்போ இது போன்ற யோகம் தரக்கூடிய தசைகள் நடைமுறையில் சென்று ஏழரை சனி அஷ்டம சனி நடந்தால் நீங்கள் சமாளிப்பீர்கள். கன்னி லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய புதனுடைய தசை நடக்குது அல்லது சுக்கிரனுடைய தசை நடக்குது, எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். துலாம் லக்னத்திற்கு எந்த நிலையிலும் யோகம் தரக்கூடிய சுக்கிரனுடைய தசை நடக்குது, புதனுடைய தசை நடக்குது, சனி தசை நடந்துட்டு இருக்கு. ஏழரை சனி அஷ்டம சனி நடந்தாலும் நீங்கள் சமாளிக்கிறீங்க. விருச்சிக லக்னத்திற்கு எந்த நிலையிலும் யோகம் தரக்கூடிய குரு பகவானோட தசை நடக்குது, சூரியனோட தசை நடக்குது, நீங்கள் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். தனுசு லக்னத்திற்கு எந்த நிலையிலும் யோகம் தரக்கூடிய செவ்வாயினுடைய தசை, குரு தசை, சூரியனோட தசை நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாவற்றையும் சமாளிக்கிறீர்கள். மகர லக்னத்திற்கு எந்த நிலையில் யோகம் செய்யக்கூடிய சுக்கிர பகவானுடைய தசையானது நடைமுறையில் சென்று கொண்டிருக்கின்றது. சனி பகவானுடைய தசை நடைமுறையில் செல்கின்றது, புதனுடைய தசை நடைமுறையில் செல்கின்றது. ஏழரை சனி அஷ்டம சனி நடந்தாலும் மகர லக்னத்திற்கு நீங்கள் சமாளிக்கின்ற எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இருக்கீங்க. கும்ப லக்னத்திற்கு எந்த நிலையிலும் யோகம் தரக்கூடிய சுக்கிரனுடைய தசை நடக்குது, புதனுடைய தசை நடந்துட்டு இருக்கு, அல்லது லக்னாதிபதியுடைய தசையான சனி தசை நடக்குது. ஏழரை சனி அஷ்டம சனி நடந்தாலும் நீங்கள் சமாளித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மீன லக்னத்திற்கு எந்த நிலையிலும் செவ்வாயுடைய தசை நடந்துட்டு இருக்கு, சந்திர பகவானுடைய தசை நடந்துட்டு இருக்கு, குரு பகவானுடைய தசை நடந்துட்டு இருக்கு. எல்லாவற்றையும் நீங்கள் சமாளித்துக் கொண்டிருக்கின்றால் ஏழரை சனி அஷ்டம சனி நடந்தாலும் அப்போ உங்களுக்கு யோகமான தசை நடைமுறையில் சென்று ஏழரை சனி அஷ்டம சனி நடந்தாலும் அதை எல்லாவற்றையும் நீங்கள் சமாளித்துக் கொண்டிருப்பீர்கள். ஏதோ ஒரு ரூபத்தில் கடுமையான பொருளாதார சிக்கல்கள் இல்லாமல் வந்து கொண்டிருப்பீர்கள் அப்படின்னு அர்த்தங்க. அப்போ இந்த அமைப்பை நீங்கள் சீர்தூக்கி பார்க்க, அதாவது நான் சொல்லும்போது அவயோக தசை நடக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். அப்போ தான் போய் தொழில் பண்ணுறேன், முதலீடு பண்ணுறேன் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்கள் போகக்கூடாது. அப்போ அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தாலே இந்த ஏழரை சனி அஷ்டம சனியுடைய பாதிப்பிலிருந்து முழுமையாக நம்ம வந்து விடுபட்டு வரலாம் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய Kadavul Anugraham சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.